நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
உலக வளர்ச்சிக்கு India பங்களிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக R S S தலைவர் Mohan Bhagwat பேசினார். டெல்லியில் R S S அமைப்பின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கருத்தரங்கம் நடந்தது. அதில் America, U K, Germany, France உள்ளிட்ட இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த தூதரகங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அந்த நிகழ்ச்சியில் Mohan Bhagwat பேசுகையில், R S S அமைப்பு நூறு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. R S S அமைப்பின் அடிப்படையானது பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கத்தில் அடங்கியுள்ளது. உலகின் தலை சிறந்த நாடாக பாரதத்தை மாற்றுவதற்கு நாம் அனைவரும் உழைக்க வேண்டும். இப்போது உலகம் சுருங்கிவிட்டது. எனவே உலகளாவிய சிந்தனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தேசமும் ஒரு குறிக்கோளுக்காக இருக்கிறது என்று விவேகானந்தர் கூறியுள்ளார். உலகத்திற்கு ஒரு நாடு தலைமை ஏற்க வேண்டுமானால் அந்த நாடு தனக்காக மட்டும் உழைக்கக்கூடாது, உலகத்தின் அதிகார வரிசையை மாற்றுவதற்காக உழைக்க வேண்டும். பாரதத்திற்கு சேவை செய்வதற்கும் உலகின் விஸ்வகுருவாக பாரதத்தை உருவாக்கவும் தான் R S S உருவாக்கப்பட்டது. இப்போது உலக வளர்ச்சிக்கு India பங்களிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக நான் கருதுகிறேன் என்று Mohan Bhagwat பேசியுள்ளார்.